அட்சய திதி சித்திரை மாத வளர்ப்பிறையில் அமாவாசையை அடுத்து வரும் மூன்றாம் நாளை அட்சய திதியாக கொண்டாடி வருகின்றனர். இந்த வருடம் அட்சய திதி பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளி அன்று வருகிறது. வெள்ளி என்பதே மகாலட்சுமியின் அம்சமான நாள். அன்று வருவது இன்னும் சிறப்பை கொடுக்கும். atchaya என்ற சொல்லின் பொருள் குறையாதது என்பதாகும். இந்த நாளில் புதிய செயலை ஆரம்பிக்கலாம். விலையுயர்ந்த தங்க வெள்ளி பொருட்களை வாங்குவதும் நன்மையையும் வெற்றியையும் கொடுக்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் ஏழை எளியவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவதால் நன்மையும் புண்ணியமும் உண்டாகும். கடவுளின் அனுகிரகம் கிடைக்கும். அட்சய திதி அன்று என்ன தானம் செய்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு தானம் செய்வது மிகவும் சிறப்பு. அதிலும் தயிர் சாதம் வாங்கி கொடுப்பது நன்மையை தரும். நீர்மோர் தானம் கொடுக்கலாம். தங்கம் வாங்கி தானம் கொடுத்தால் ராஜ பதவி கிடைக்கும். என்னது தங்கம் விற்கிற விலையில அப்படின்னு யோசிக்கிறீங்களா? தங்கத்தை வாங்கி தானம் கொடுக்க முடியுமான்னு? தங்கத்தை வாங்கி பூட்டி பூட்டி வச்சிங்கன்னா அதனால் ஒரு உபயோகமும் இல்லை. அன்றைய தினம் கொஞ்சமாவது தானம் கொடுத்தீங்கன்னா மேன்மேலும் அது பெருகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இன்றளவும் இருக்குது. அரிசி தானம் தரலாம். அனாதை இல்லங்களுக்கு உணவிற்கான குழந்தைகளுக்கான உணவுக்கான தானமாக அதை கொடுத்தா இன்னும் புண்ணியம் கிடைக்கும். அக்னி தோஷ காலமான வெயில் அதை தடுக்கிறதுக்கான பருத்தி உடை, குடை, பானகம், நீர்மோர் கொடுக்கலாம். தண்ணீர் நிறைந்த குடத்தை தானமாக கொடுத்தால் அழியாத செல்வம் கிடைக்கும். தயிர் சாதம் தானமாக கொடுத்தால் ஆயுளை கூட்டும். இனிப்பு பொருளை தானமாக கொடுப்பதால் திருமண தடைகள் அகலும். அரிசி, கோதுமை உணவுப் பொருட்களை தானமாக கொடுப்பதால் விபத்து, அகால மரணத்தை தடுக்கும். இந்த அட்சய திதி வெள்ளி என்று வருகிறது. மே பத்தாம் தேதி அதிகாலை நாலு மணிக்கு ஆரம்பமாகிறது. அன்று என்ன பொருள் வாங்கினாலும் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. பித்ருக்கள் சாபம் நீங்கும். ஏழு தலைமுறை பாவங்கள் நீக்கும். தங்கம் வாங்க சிறந்த நேரமாக மாலை நாலு ஐம்பத்தி ஐந்து முதல் மாலை ஆறு முப்பது வரை சிறப்பான நேரம். மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பை வாங்கினாலும் சிறப்பை கொடுக்கும். சுவாமிக்கு நைவேத்தியமாக செய்ய அவல் பாயாசம், பால் பாயாசம் செய்து வழிபாடு செய்தால் சிறப்பு. அட்சய திதியில் மகாவிஷ்ணுவின் அவதாரமான பரசுராமர் பிறந்த நாள், அன்னபூர்ணி தேவி பிறந்த நாள், கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு வனவாசத்தின் போது அல்ல அல்ல கொடு குறையாத அட்சய பாத்திரத்தை கொடுத்த நாள். இந்த நாளில்தான் குபேரன், செல்வத்தின் அதிபதியான குபேரன் மகாலட்சுமியை வழிபட்ட நாளாக கூறப்படுகிறது. இந்த நாளில் தானம் செய்வதே ஏழு தலைமுறை செய்த பாவத்தை போக்கி புண்ணியம் பெறும் நாளாக அட்சய திதி உள்ளது. அட்சய திதி அன்று வெள்ளி மாலை தீபம் ஏற்றி மகாலட்சுமிக்கு நூற்றி எட்டு போற்றி அல்லது கனகதாரா படிக்கலாம்.
இதன் மூலம் மகாலட்சுமியின் அனுகிரகம் கிடைக்கும். முன்னோர்களுக்கு அமாவாசை அன்று திதி கொடுக்க முடியாதவர்கள் அன்றைய தினத்தில் தர்ப்பணம் செய்யலாம். அட்சய திருதியில் குழந்தைகளுக்கு அன்னப்பிரசானம் பண்ணலாம். குழந்தைகளுக்கு சங்கீதம் ஏதாவது ஒரு கலைகள் கற்றுக்கொள்ள சிறந்த நாளாக அட்சய திதி உள்ளது. புதிய வாகனம், புதிய ஆடை வாங்கலாம். கடன் வாங்கி செய்யாமல் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதற்கேற்ற பொருளை வாங்கலாம். திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பை வாங்கி சுவாமி முன்னாடி வைத்து தீபம் ஏற்றுனா கூட போதும், மகாலட்சுமியின் பார்வை உங்கள் மேல் படும், முன்னேற்றம் காண்பீர்கள்.